நீ ஓசிலியாக அந்த கல்யாண வீடியோ வெளியிடுற இந்த ஃபேரி டேல்ஸ்ன்னு சொல்லி இன்றைக்கி பிரச்சனை இப்போ ஷோ நடந்துகிட்டு இருக்குது. நான் தனுஷ்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன், நானும் விக்னேஷ் சிவனும் அந்த படத்தெல்லாம் காதலிச்சோம், அதனால் கொஞ்சம் சில சிரமங்கள் என்னால் ஏற்பட்டுச்சு, மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொன்னவர் 40 கோடி நீ வாங்கலாம், ஆனால் 10 கோடி அவர் கேட்டால் அது பழிக்கு பழியா?
ம்.
சரி, இதை விட குடும்பம் என்னென்னா நயன்தாராவுக்கும் தனுஷுக்கும் எந்த வித தொடர்பும் கிடையாது. இந்த மாதிரி கிசு கிசு வர்றதில்லை. ஏன்னா விக்னேஷ் சிவன் ஆல்ரெடி காதலிக்க தெரியும், அப்புறம் எப்படி அவங்க காதலி குறுக்க இருந்தாரா இல்லை கல்யாணத்தை குறுக்க இருந்தாரா பழிக்கு பழிங்கிறது. நான் பேசுனதுக்கு மறுப்பு தெரிவிச்சிங்கன்னா நான் அதை அப்படியே பேசுவேன்.
ஓகே.
இன்னும் 4-5 கேள்விகள் கேட்டேன், அவர் எதுக்குமே பதில் சொல்லலை,
ஓகே. ஆன்சரே பண்ணல உங்களுக்கு.
பண்ணலை. அதை விட என்னென்னா வாழ வாழ விடுன்னு ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒன்று பதிவு போட்டிருந்தார்ல, அதை நீக்கிட்டார்.
ஆமா.
ஏன் நிற்கிறாரு?
ம்.
உங்களை கோளாறு இருக்குனாலும் நிற்கிற. nayanthara வந்து எல்லா தொழில்களும், அதாவது நடிப்பை தவிர மற்ற தொழிலெல்லாம் பண்ணுறாங்க, தயாரிப்பாளர் பண்ணுறாங்க, டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறாங்க, அப்புறம் அம்பானி கம்பெனியோட விளம்பர தூதுவராக இருக்காங்க, அப்புறம் கேர்ஃப்ரீ அந்த வச்சுருக்காங்க, அது இல்லாமல் சானிட்டரி நாப்கின் டவல் பண்ணுறாங்க, இன்னும் சத்துணவு தயாரிக்கிறாங்க, நிறைய அவங்க சைட் பிஸ்னஸ் நிறையா பண்ணுறாங்க.
ம். காஃபி ஷாப் வச்சிருக்காங்க. ஓகே.
ஆமாம், அதனால் இன்னும் சொல்ல போனால் தனுஷை விட அவங்க தான் பணக்காரன்னு சொல்லணும்.
White Horse Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடைய இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் பயில்வான் ரங்கநாதன் அவர்கள். வணக்கம் சார்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம்.
நயன்தாராவின் 3 பக்க அறிக்கை dhanush மீது சரமாரியாக குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. dhanush சைட்லேருந்து ஏதாவது சொன்னாங்களா சார் உங்ககிட்ட?
இல்லை, தனுஷில் கேட்டேன் நான், அந்த பொண்ணு சொன்னது எதுவுமே உண்மை இல்லை, எங்ககிட்ட பேசவே இல்லை, அது பொய் சொல்லுது, பப்ளிசிட்டிக்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எங்கள்கிட்ட காம்ப்ரமைஸ் பேசவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இன் அடிஷன் டு that இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு 3 வருஷமாக ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது dhanush மேலே.
ம்.
அதாவது அவர் வந்து அட்வான்ஸ் வாங்கிட்டு 5 ஸ்டார் கம்பெனிலையும் கால் ஷீட் கொடுக்கல, அதேமாதிரி ஐசரி கணேசன் கால் ஷீட் கொடுக்கலன்னு. அதை சம்பந்தம் இப்போது சமீபத்தில் ஒரு மாதத்துக்கு முன்னாடி தமிழ் இந்த தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் கூப்பிட்டு பேசி அவங்களுக்கு 2 பேருக்கும் கால் ஷீட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டார்.
ம். ரெட் கார்டெலாம் போட போதா சொல்லியிருந்தாங்க நடுவில், அதுதானே அது?
இல்லை, ரெட் கார்டெல்லாம் வந்து தொழில், இது வந்து தொழில் அல்ல, முதல்ல சும்மா நம்ம மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் தான் பண்ண முடியும்.
ம்.
இப்போ ஒன்றும் இப்பவும் லேட்டஸ்ட்டாக இப்போ இந்த தலைப்பை மீறி பேசுகிறதுக்காக மன்னிக்கணும்.
ஓகே.
இப்போ சமீபத்தில் தயாரிப்பாளர் சங்கம் என்ன சொல்லியிருக்காங்க, மறுபடியும் நாங்கள் வந்து வேலை நிறுத்தம் பண்ண போகிறோம், ஷூட்டிங் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு நடிகர் சங்கம் வந்து என்னையா லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க, இப்போ படம் எடுக்கிறவனே குறைஞ்சி போயிட்டான், நீங்கள் மறுபடியும் ஸ்ட்ரைக்குங்கிறீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் KR பழைய தயாரிப்பாளர் சங்கத் தலைவரில் இப்போ அவங்க மேலே நம்பிக்கையில் தீர்மானம் கொண்டு வராங்க, யார் முரளிராமன் மேலே, அதுக்காக நீங்கள் வந்து இப்போ ப்ளே பண்ணிகிட்டு இருக்கீங்களா, ஒழுங்காக வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டாலும் இப்போ கமுக்கமாக இருக்காங்க. அதாவது இப்போ திமுக அரசு, அதாவது மாண்பு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை பார்க்கணும்னு சொன்னால் அதுக்கு தோதான ஒருத்தர் வந்து தமிழ்நாடு ஹவுசிங் போர்டு வாரிய தலைவர் பூச்சி முருகன், தென்னிந்திய நடிகர் சங்க துணைத் தலைவர் பூச்சி முருகன். முரளி ராமநாராயணன் வந்து ராமநாராயணன் வந்து எப்போவுமே கலைஞரோட நெருக்கமான ஆள். ஆனால் முரளி ராமநாராயணன் அவர் பேரை கெடுத்துக்கிட்டார், நிறைய ஊழல் பண்ணி அது கேஸு கீசுன்னு ஆகி அவரால் ஆக்டிவாக செயல்பட முடியாத நிலைமையில் இருக்கார். பத்திரிகையாளர்களோட கூட அவர் சந்திக்கிறதில்லை. எதுக்கு இதை சொல்கிறேன்னா, அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தென்னிந்திய நடிகர் சங்கம் கூப்பிட்டு தனுஷ்கிட்ட பேசி இப்போ வந்து ஐசரி கணேசன் கால்ஷீட் கொடுத்துருக்காரு. இதுமாதிரி 5 ஸ்டார் அவருக்கும் நான் நீங்கள் சொல்லுங்கள், நான் நீங்கள் சொல்கிற ஆளுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
செந்தில்குமார் ம் ம் ஓகே.
அவ்வளோ சுமூகமாக தீர்த்துருக்காரு தனுஷ்.
ம்
அது மட்டும் இல்லை, அவர் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய மருமகன், ஒரு தயாரிப்பாளர், நடிகர், இயக்குனர்.
ம் இயக்குனராகவும் இருக்கார்.
ஆமாம், அதனால் அது மட்டும் இல்லாமல் தமிழ் நடிகர்களில் ஹாலிவுட்டில் நடித்தது அவங்க மாமா மட்டும்தான் சூப்பர் ஸ்டார்.
ம்
இப்போ இவர் ரெண்டாவது படம் ஹாலிவுட்டில் கமிட் ஆகியிருக்காரு.
ம்
அதுமாதிரி ஹிந்தி படம் 2 படம் நடித்து முடிச்சிருக்காரு. அப்படிப்பட்டவர் போய் இவங்க பழிக்கு பழிங்கிறாங்களே, அந்த வார்த்தை எனக்கு புரியலை. இந்த 3 பக்க அறிக்கையில் பழிக்கு பழின்னா எனக்கு புரியலை, என்ன பழிக்கு பழி?
ஓகே. இப்போது 2 வருஷமாக நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம் தனுஷ் கிட்ட, அவர் வந்து எதுவுமே பேசலை, எங்ககிட்ட உடன்பாடு ஏற்படலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிக்கையில் மென்ஷன் பண்ணுறாங்களே.
ஏங்க இதுக்கு சரி, இப்போ ஒரு 2 மாதத்துக்கு முன்னால் இந்த தென்னிந்திய நடிகர் சங்கம் நடிகர் தனுஷை கூப்பிட்டு பேசி சமாதானங்கள, என் nayanthara போய் தென்னிந்திய நடிகர் சங்கத்தை கூப்பிட்டு பேச வேண்டியதானே,
ம் ம் பட் nayanthara என்ன மென்ஷன் பண்ணுறாங்கன்னா, தனுஷ் அவர்கள் வந்து பழி வாங்குறாரு எங்களை,
எதுக்கு பழி வாங்குறாரு?
தெரியல, மேபி பர்சனல் ரிவெஞ்சுன்னு சொல்கிறாங்க.
பெர்சனல் ரிவெஞ்சே இல்லையே. இன்னும் சொல்ல போனால் அந்த நானும் மறுபடியும் தான் இசை வெளியீட்டு விழாவில், அந்த விருது வழங்கும் விழாவில் நான் தனுஷ்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன், நானும் விக்னேஷ் சிவனும் அந்த படத்தெல்லாம் காதலிச்சோம், அதனால் கொஞ்சம் சில சிரமங்கள் என்னாலும் ஏற்பட்டுச்சு, மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொன்னவர் ஏன் இப்படி பொழிக்க பொழின்னு சொல்லுங்க,
ம் ஓகே. தனுஷ் அவர்கள் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாரு என்ஓசி சர்டிஃபிகேட்டு?
இதை கொடுக்க மாட்டேங்கிறது எப்படிங்க? நீங்கள் தயாரிப்பாளருங்க, நீங்கள் அந்த பாட்டு பாடலாசிரியருக்கு பணம் கொடுக்கணும், இசையமைப்பாளருக்கு பணம் கொடுக்கணும், ஷூட்டிங்கு பணம் கொடுக்கணும், நயன்தாராவுக்கு பணம் கொடுத்துறீங்க, ஜி சேதுபதி பணம் கொடுத்துறீங்க, எல்லாரும் பணம் கொடுத்தானே அவர் வந்து அந்த படத்தை எடுத்தார்.
ம் nayanthara அப்போ ஃப்ரீயாக கேட்குறாங்களா என்ஓசி சர்டிஃபிகேட்டு?
ஆமாம், இதுவரையும் காசுக்கு எவ்வளோ கொடுப்பேன்னு சொல்லவே இல்லை.
பிரச்சனையே அதுதான். அதாவது ஒரு சமரசம் பேசி இவ்வளோதாங்க தர முடியும், நல்ல பார்த்து செய்யுங்க. என்ன காரணம்னா, நீ ஓசிலியாக அந்த கல்யாண வீடியோ வெளியிடுற வீழ்ந்த ஃபேரி டேல்ஸ்ன்னு சொல்லி இன்றைக்கி பிரச்சனை இப்போ ஷோ நடந்துக்கிட்டு இருக்கு.
நெட்ஃப்ளிக்ஸில் 42 crores விற்றுருக்காங்க.
அப்புறம் அப்போ 42 கோடின்னு சொல்லும்போது அதை 1.5 மணி நேரம் படமாக்கியிருக்காங்க. ஓடிடியில் எவ்வளோ போகும்? அப்போ 40 கோடி நீ வாங்கலாம், ஆனால் 10 கோடி அவர் கேட்டால் அது பழிக்கு பழியா? சரி, இதை விட குடும்பம் என்னென்னா, தயாரிப்பாளர் சங்கத்தில் நயன்தாராவுக்கு எத்தனையோ முறை சொன்னாங்க, நாங்கள் படம் எடுக்கிறோம், உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறோம், உங்கள் படத்துக்கு நீங்கள் வந்து ப்ரொமோஷன் கொடுங்க வேண்டாமா?
ம்.
ப்ரொமோஷனுக்கு வர்றதில்லை, இசை வெளியீட்டுக்கு வர்றதில்லை. ஆனால் அதே சமயத்தில் அவங்க வெளியிடுற படத்துக்கு, அவங்க தயாரிக்கிற படத்துக்கு மட்டும் ப்ரொமோஷன் வராங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அப்போ அது என்ன அர்த்தம்?
ஓகே.
அது யார் தப்பு? nayanthara போல தப்பு இருக்கு இல்லையா? அதனால தான் nayanthara யார்ட்டையுமே போய் சமரச பேச்சுக்கு சொல்ல முடியலை. தயாரிப்பாளர் சங்கத்தையும் அங்கே இப்போ அப்ரோச் பண்ண முடியல, நடிகர் சங்கத்தையும் அப்ரோச் பண்ண முடியல. ஏன்னா சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாரு.
ஆல்ரெடி அங்கே ஒரு முரண்பாடு இருக்குது ஆல்ரெடி, அதனால் போகாமல் இருக்காங்க. ஆல்ரெடி அவங்களுக்கு முரண்பாடு இருக்குது, இது போல் விஷயங்கள்னால போகாமல் இருக்காங்க.
ஆமாம், பழிக்கு பழிங்கிற அர்த்தம் ஒன்று. இப்போது ஜெயம் ரவி ஆர்த்தி விஷயத்துலையாவது அவர் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க, ஸோ சின்ன தகராறு இருந்துச்சுன்னா ஒரு எவிடன்ஸ் இருந்துச்சு.
ம்.
இப்போ இந்த விஷயத்தில் நயன்தாராவுக்கும் தனுஷுக்கும் எந்த வித தொடர்பும் கிடையாது. இந்த மாதிரி கிசு கிசு வர்றதில்லை. ஏன்னா விக்னேஷ் சிவன் ஆல்ரெடி காதலிக்க தெரியும். அப்புறம் எப்படி அவங்க காதலுக்கு குறுக்கணுன்னாரா இல்லை கல்யாணத்தை குறுக்கணுன்னாரா பழிக்கு பழிங்கிறது?
ம்.
அந்த வார்த்தை தவறான வார்த்தை இல்லை.
ஓகே.
அப்போ
விக்னேஷ் சிவன் தரப்புலேருந்து ஏதாவது சொன்னாங்களா உங்ககிட்ட?
விக்னேஷ் சிவன் தரப்புன்னு நீங்கள் அந்த நான் ஏற்கனவே பேசியிருந்தேன். அவர் ஃபோன் பண்ணி சொன்னார், இந்த மாதிரி நீங்கள் எடுத்துருங்க, அந்த வீடியோவை எடுத்துருங்க.
ம். ஓகே. நீங்கள் பேசிட்டு இந்த வீடியோ எடுக்க சொல்லியிருந்தாங்களா?
ஆமாம், நான் பேசியிருக்கேன்.
ஓகே. யூடியூப்பில் பேசுனது.
இது யூடியூப்பில் இந்த பேசியிருக்கேன்.
ம்.
பேசிக்கும்போது சொன்னார். நான் சொன்னேன், நான் வந்து அதை எடுக்க முடியாது, நீங்கள் வேணால் பேசுங்க.
ம்.
ஆனால் ஒரு விஷயம், இப்போ நீங்கள் வந்து நான் பேசுனதுக்கு மறுப்பு தெரிவிச்சிங்கன்னா நான் அதை அப்படியே பேசிடுவேன்.
ம். ஓகே.
இன்னும் 4-5 கேள்விகள் கேட்டேன், அவர் எதுக்குமே பதில் சொல்லலை,
ஓகே. ஆன்சரே பண்ணல உங்களுக்கு.
பண்ணலை.
ஓகே.
அப்புறம் எப்படி நான் அவங்ககிட்ட சொல்லுவேன்?
ம்.
அதாவது ஏதாவது நான்
வீடியோ மட்டும் நிற்க சொல்கிறாரு ஃபோன் போட்டு.
ஆமாம், ஆனால் அதுக்கான நான் சரி நீங்களாவது பேட்டி கொடுங்கன்னா பேட்டியும் வர மாட்டேங்கிறாரு. அதை விட என்ன, வாழ வாழ விடுன்னு ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒன்று பதிவு போட்டிருந்தார்ல, அதை நீக்கிட்டார்.
ஆமாம்.
ஏன் நிற்கிறாரு?
ம்.
உங்களை கோளாறு இருக்குனாலும் நிற்கிற.
ம்.
இப்போ அவர் யார் வாழ்க்கையை கெடுத்தாருங்கிறேன்.
சார், நீங்கள் விக்னேஷன் அவர்களுக்கு பேசியதாக சொல்லியிருந்தீங்க. 4 கேள்வி கேட்டதாக சொல்லியிருந்தீங்க. என்னென்ன கேள்வி சார் கேட்டீங்க?
10 கோடி ரூபா அவர் கேட்டாரா?
ம்.
அவர் கேஸ் போட்ட பிறகு தான் நீங்கள் இதை சொல்கிறீங்க பிரச்சனையை. பழிக்கு பழினா என்ன விஷயம்? இப்போ நான் பேசுனதில் என்ன தப்பு இருந்துச்சு அதை சொல்லுங்கள் அப்படின்னா மௌனம் சாதிச்சிட்டாங்க விக்னேஷ் தரப்புல இருந்து.
ம். ம்.
அதே மாதிரி இந்த dhanush தரப்புலேருந்து எங்கள் பேரில் எந்த தப்பும் இல்லை, அது nayanthara பண்ண தப்பு தான், பழிக்கு பழினா எங்கள் எந்த எதுவும் இல்லைன்னு dhanush தரப்பில் சொன்னாங்க.
ம். ம். ஓகே. dhanush தரப்புலாம் dhanush அவர்களே பேசினாரா இல்லை அவங்க மேனேஜர்?
இல்லை இல்லை, மேனேஜர் தான். நான் விக்னேஷ் சிவன் தரப்புலையும் மேனேஜர் தான் பேசுவாங்க.
ம்.
எப்போவுமே நேரடியாக அவங்க தலையிட மாட்டாங்க இல்லையா? அதனால் அவரும் விக்னேஷ் தரப்புலையும் அவருடைய மேனேஜர் தான் பேசினார், இவர் தரப்புலையும் உங்கள் மேனேஜர் தான் பேசுனார்.
ம். இப்போ எதிர்நீச்சல் டைமில் பார்த்தீங்கன்னா nayanthara அவர்கள் ஃப்ரீயாக வந்து டான்ஸ் ஆடி கொடுத்ததா dhanush அவர்களே மென்ஷன் பண்ணியிருந்தார். ஸோ nayanthara மேம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே dhanush ப்ரொடக்ஷனில் வேலை பார்த்துருக்காங்க. அந்த அடிப்படையில் இது பண்ணி கொடுத்துருக்கலாம்ல, என்ன சரியாக கொடுத்து.
இல்லை, அதை நேரில் பேச வேண்டியது தானே.
ஓகே, நேரில் பேசாதது இப்போ மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கு.
ஆமாம், சமரச, அதாவது ஒருவேளை அவர்கிட்ட நேரில் பேசலைன்னா கூட சம்மந்தப்பட்ட ஒரு ஆளை அப்ரோச் பண்ணி நீங்கள் பேசி கொடுங்கன்னு சொல்ல வேண்டியது தானே.
ம்.
சமரச பேச்சு எப்போ நடந்துச்சு, எங்கே நடந்துச்சு, யார் நடத்துகிறேன்?
ஓகே.
அதனால் அவர் அந்த இப்போது dhanush சொல்லியிருக்காரு அந்த மாதிரி எனக்கு இலவசமாக nayanthara பண்ணி கொடுத்தாருன்னு சொல்லிட்டு.
ஆமாம், சொல்லியிருந்தார் ஒரு.
ஆனால் அதே சமயத்தில் வேறு யாருக்குமே இந்த மாதிரி nayanthara பண்ணதே இல்லை.
ம்.
ப்ரொமோஷனுக்கு கூட வரமாட்டாங்களா? எஸ்சி வீட்டில் வராங்களா? நான் கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒப்பந்தத்திலே நான் வந்து ப்ரொமோஷனுக்கு வரமாட்டேன்னு தான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க nayanthara. அப்புறம் நீ நடித்த படம், நீ நடித்த படத்துக்கு நீ பெத்த குழந்தையும் பேர் வைக்கிறது கூப்பிட்டாங்கன்னா நான் வரணுமா இல்லையா?
ஓகே. ம்.
பத்திரிகையாளங்கள்ட்ட பேசுகிறது இல்லை.
ஓகே.
இப்போது இன்றைக்கி பத்திரிகையாளங்களும் போடுறாங்க அந்த ஒரு மணி நேரத்துக்கு 1 மணி நேரம் 2 20 நிமிஷம் வீடியோவை.
ம்.
அந்த பத்திரிகையாளங்களுக்கு ஏன் இன்விடேஷன் கொடுக்கல? கல்யாணத்துக்கு வர்றது யாருக்குமே, அதாவது இப்போ டெய்லி பத்திரிக்கைக்கும் பத்திரிகைகளுக்கும் யூடியூபர்களுக்கும் டிவிக்காரங்களுக்கும் கொடுக்கவே இல்லையே.
ம். என்ன காரணமாக இருக்கும்?
அதான் இந்த 40 கோடி விற்றுக்காங்க இல்லையா நெட்ஃப்ளிக்ஸுக்கு.
ஓகே, தெரியக்கூடாது. ஓகே. ம்.
ஆமாம், அவன் நீங்கள் ஒரு இடத்துல பணம் வாங்கிட்டீங்கன்னா எப்படி அதை மற்றவங்களுக்கு? இப்போ சன் டிவி வந்து சில இசை வெளியீட்டு விழாவை அவங்க வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க.
ம். ம்.
அப்போ மற்றவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, மற்றவங்கள இன்வைட் பண்ணுவாங்க, கேமரா கொண்டு வராதீங்கன்னு சொல்லிடுவாங்க. இவங்க அதை கூட சொல்லலை, சொல்லவே இல்லை.
ம். ஓகே.
அதனால் பத்திரிகைக்காரங்களுடையும் சரியான உறவு கிடையாது, தயாரிப்பாளர்கிட்டையும் உறவு கிடையாது, அதுமாதிரி நான் நடிகர் சங்கத்துலையும் சரியான உறவு கிடையாது.
ஓகே. இன்னொரு சாரார் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த டாக்குமெண்ட், இந்த வெட்டிங் ஆல்பம் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, குழந்தையே பிறந்துடுச்சு, ஸோ இதை வந்து பப்ளிசிட்டிக்காக தான் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், அதான் உண்மை, அதான் உண்மை.
இதான்
என்ன காரணம்னா, இப்போ இவ்வளோ நாள் தள்ளி போகல, நீங்கள் ஏன் உடனே அதை வெளியில் அதை வந்த உடனே இவர் அதில் இன்னும் சொல்ல போனால் அது தப்பானதுன்னா, அந்த படத்தில் உள்ள சீன் எடுக்கல, இவர் வீடியோவில் ஷூட் பண்ண இந்த கேம் இது செல்ஃபோனில் எடுத்தார்ல, அதை பயன்படுத்தியிருக்காரு.
ம்.
முதல்ல செல்ஃபோனில் எடுக்கிறதே தப்பு சட்டப்படி, அதை பயன்படுத்தி 2 தடவை தப்பு பண்ண மேலே ஆகுது.
ம். ம். ஓகே.
அதாவது என்ன இப்போ நீங்கள் சொல்லியிருக்கீங்க, அவ ஃப்ரீயாக ஆடி கொடுத்துருக்கீங்க, அதேமாதிரி நீங்கள் சொல்லணும்ல.
ஓகே. பேசவே இல்லை. ஓகே.
அவருக்கு 10 கோடி கேட்டது இப்போ தான். இந்த நோட்டீஸ் அனுப்பும்போது தான் 10 கோடி நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு.
இந்த ட்ரைலர் ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு நோட்டீஸ்
நோட்டீஸ் அனுப்பி அப்போ தான் 10 கோடின்னு சொல்லியிருக்காரு.
ம். மேபி இப்போ பேசியிருந்தா.
ஏன் ஒரு தயாரிப்பு இப்போது இளையராஜா காப்பிரைட்ஸ் வச்சுருக்காரு இல்லையா?
ம். ஆமாம்.
அதாவது மேடைக்கு கலைஞர்கள் கூட என்கிட்ட கேட்காம பாடக்கூடாது. அதுமாதிரி மற்ற படங்களையும் கூட என்னுடைய மியூசிக் போடக்கூடாது, என்னுடைய பாட்டு என்கிட்ட இப்போ இளையராஜா அனுமதியுடன் தான் பல பாடல்கள் போடுறாங்க.
ம்.
இளையராஜாவுக்கே அதாவது இளையராஜா வந்து ஒன்லி கிரியேட்டர் மட்டும்தான்.
ம்.
அதை உரிமை வந்து ஆக்சுவலாக பார்த்தா தயாரிப்பாளர் தான் உண்டு, அதான் காசு கொடுக்குறாரு. ஆனாலும் காப்பிரைட்ஸ்னு ஒரு கையெழுத்து வாங்கி வச்சுருக்காரு. அதே மாதிரி அந்த உரிமை இருக்கும்போது நீங்கள் அதை பண்ணணும்ல,
ஓகே.
ஏன் பண்ணலை?
பட் Naanum Rowdy Thaan படம் வந்து முடிய ஸ்டேஜில் dhanush அவர்கள் ப்ரொடியூஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லியதாகவும், nayanthara அவர்கள்லாம் தன்னுடைய சொந்த பணத்தை போட்டு முடித்ததாகவும் சொல்லப்படுது. அதன் அடிப்படையில் பார்த்தா nayanthara அவர்களும் ஒரு தயாரிப்பாளராக மாறுறாங்களா அந்த ஸ்டேஜில்?
யார் சொன்னா?
வலைப்பேச்சு டீம்லேருந்து சொல்லியிருந்தாங்க.
இல்லை இல்லை, அதெல்லாம் தவறானது.
ஓகே. அதில்
ஏங்க, அதாவது ஒரு விஷயம், படம் நான் மாட்டேன்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டாங்கன்னா மீதி அதை ஒருத்தர் ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க.
ஓகே.
அப்படிலாம் அவர் பண்ணவே இல்லையே.
ஓகே.
இப்போ அப்படி ஒரு பிரச்சனை தான் வந்து பாலா படம், அந்த பருத்திவீரன் படத்துக்கும் இதே தான் அவர் வந்து மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் அதை முடிச்சிருக்கிறது அவர் தான் முடிச்சிருக்காரு, பாலா அமீர் தான் முடிச்சிருக்காரு.
ம்.
அதில் தான் அந்த கான்ட்ரவர்சி ஓடிக்கிட்டு இருக்குது, பணம் தரணும் பணம் தரணும் பணம் தரணும்னு சொல்லிட்டு. ஆனால் இது அந்த பிரச்சனையே வரலையே.
ஓகே.
யார் பணம் போட்டு எடுத்தார்?
Full and full Dhanush அவர்கள் தான் ப்ரொடியூசர்.
ஆமாம் ஆமாம், அதான் இவங்க வந்து சரியான அதாவது பட்ஜெட்டுக்கு மேலே பணம் போயிருக்குங்கிறது விக்னேஷனையே ஒத்துக்கிறாரு, நயன்தாராவே ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க லவ் பண்ணுறேன் லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதில் நாளை கழிச்சிருக்காங்க.
ஓகே.
அதான் ஒரு காரணம்.
இப்போ nayanthara அவர்கள் அந்த அறிக்கையை வந்து இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போட்டிருந்தாங்க. நிறைய நடிகைகள் பார்த்தீங்கன்னா dhanush அவர்கள் கூட நடித்த நடிகர்கள் வந்து இதுக்கு லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ dhanush அவர்கள் மீதும் ஒரு சந்தேக பார்வை எழும்புது அல்லவா?
இல்லை இல்லை, நடிகைகள் வந்து அந்த மலையாள நடிகைகள் மட்டும்தான் nayanthara சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஐஸ்வர்யா ராஜேஷ்லாம் போட்டுட்டு மறுபடியும் லைக்கை டெலிட் பண்ணிட்டாங்க.
ம்.
அதெல்லாம் வந்து சரி.
ஓகே. nayanthara மலையாள நடிகை என்பதனால இது ஆதரவு எடுத்துடும்.
ஆமாம் ஆமாம், அதுதான் மலையாள நடிகைகள் மட்டும்தான் அந்த எக்ஸப்ட் ஐஸ்வர்யா ராஜேஷ்.
ஓகே.
அது கூட இப்போ லைக்ஸு
அவங்க ரிமூவ் பண்ணிக்கிட்டாங்க.
டெலிட் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதனால் அந்த மலையாள நடிகைகள் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஓகே. அதன் அடிப்படையில் தான் மலையாளம் என்ற ஒரு காரணத்தினால தான்.
ஆமாம்.
பட் ஆனால் படம் நடக்கும்போதே அந்த இஷ்யூஸ்லாம் இருந்தது. இப்போ லைக் மரியான் படமாக இருக்கட்டும் அண்டு நஸ்ரியாவும் dhanush அவர்களும் நடித்த அந்த படத்துல இருக்கட்டும், அப்போதே ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் ஆச்சு அல்லவா? dhanush அவர்கள் வந்து இது போல் அவங்களை டார்ச்சர் செய்கிறான்ற மாதிரி கான்ட்ரவர்சி கிரியேட் ஆச்சு. dhanush அவர்களும் நம்ம உத்தமர் என்ற ஒரு டேக் கொடுக்க முடியாது அல்லவா?
இல்லை, நான் அதை சொல்லவே இல்லையே, அப்படி நான் சொல்லவே இல்லையே.
ம்.
அதாவது dhanush வந்து அக்மார்க் உத்தமன்லாம் சர்டிஃபிகேட் கொடுக்கல நான்.
ம்.
இந்த விஷயத்தில் நீங்கள் கேள்வி கேட்டீங்க, நான் பதில் சொன்னேன்.
ஓகே. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் nayanthara மீது தப்பு இருக்குது.
ஆமாம், ஏன்னா அந்த விஷயத்தில் அவர் கொஞ்சம் வீக்னஸ் உள்ளது தான்.
ஓகே.
ஏன் ஜெயரவி மனைவி ஆர்த்தியோட இந்த பிரச்சனைலாம் வந்துச்சு, அது வீக்னஸ்லாம் இருக்குது.
ம். ஓகே.
அதனால் அப்படி சில விஷயங்கள் அவர் சில குறும்புகள் பண்ணியிருக்கிறார்.
ஓகே. இந்த விஷயத்தில் அவர் மீது தவறு இல்லைன்னு சொல்ல வரீங்க.
ஆமாம், இந்த விஷயத்தில் நான் ரவுடி தான் விஷயம், அந்த பிஹைண்ட் the fairy tales விஷயத்தில் தான் nayanthara மேலே தான் தப்பே தவிர dhanush மேலே தப்பே இல்லை.
ம். ம். ஓகே. இன்னொரு தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, ஆளுங்கட்சி சப்போர்ட்டில் தான்ப்பா nayanthara இந்த அளவுக்கு வந்து அறிக்கை விடுறாங்க, dhanush அவர்களை மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நம்ம அப்படி தான் பார்க்கணுமா?
இல்லை இல்லை, அந்த அளவுக்கு திமுக
அதுக்கு இன்னொரு உதாரணமும் சொல்கிறாங்க சார். இந்த லைக் செஸ் ஒலிம்பியாடாக இருக்கட்டும் அண்டு nayanthara ப்ரெக்னென்ட் இஷ்யூ இருக்குல்ல, வாடகை தாய், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஎம்கே தான் சேவ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த இஷ்யூலாம் பாருங்கள் சார்.
இல்லை இல்லை சேவ் பண்ணல, நீங்கள் தவறாக சொல்கிறீங்க.
ம்.
எந்த சூழ்நிலையும் அரசாங்கம் வந்து இந்த மாதிரி குற்றவாளிகளுக்கு சேவ் பண்ண முடியாது, சட்டம் இடம் கொடுக்காது.
ம்.
வாடகைத்தாய் விஷயத்தில் அவங்க ஆல்ரெடி எல்லா அப்ரூவலும் வாங்கி அனுமதி வாங்கி தான் அவங்க செஞ்சுருக்காங்க.
ம்.
அது கோர்ட்டில் சப்மிட் பண்ணிட்டாங்க. அதனால தான் வந்து அந்த அம்மா அந்த விடுபட முடிஞ்சதை தவிர வழக்கிலிருந்து மற்றபடி அரசாங்கம் ஆதரவுங்கள ஒன்றும் கிடையாது.
ஓகே. அது அந்த பிரச்சனை எதுவும் இல்லை அப்போ.
இல்லை இல்லை, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அதாவது அரசாங்கம் இதில் போய் எதுக்கு அரசாங்கம் தலையிடணும்?
ம். இல்லை, பட் ஒரு சிலர் வந்து அதை கிளைம் பண்ணுறாங்க, அதனால தான் கேட்குறேன்.
ஆனால் இது வந்து பர்சனலாக என்ன சொல்லுது, இந்த மாதிரி கஸ்தூரி ராஜா வந்து கஸ்தூரி ராஜாங்கிற ஒரு அட்ரஸ் இருந்துச்சு அப்படின்னு சொன்னார்.
ம். ம். ம்.
எல்லாருக்கும் தான் இருக்குது. பிரபு வந்து சிவாஜி கணேசன் பையன்தான். அவர் திறமையினால தானே அவர் முன்னுக்கு வந்தார். சிவாஜி கணேசன் வாரிசுங்கிறதுனால ஒரு நடிகருடைய வாரிசுங்கிறதுக்கு என்ட்ரி கிடைக்கலாம், பட் சஸ்டெயின் பண்ண முடியாது.
ம்.
அது திறமை இருந்தால் தான் முடியும்.
ம்.
இது எதுக்கு செல்வராகணும் அவங்க அண்ணன் இல்லைனா நீ வந்து நடிகராகிப்பெல்லாம் ஏன் அந்த வார்த்தையை சொல்லுது?
எதுக்கு இந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக வேர்டிங்ஸை பயன்படுத்தியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதான் நான் அதாவது நம்ம 10 கோடி ரூபா கேட்குறாரு, நம்ம சொன்னதை கேட்கலையே அப்படிங்கிற ஒரு வெறி.
இரண்டு பேர்கிட்டையும் பணம் இருக்குல்ல சார்.
அதாவது nayanthara வந்து நீங்கள் அப்படி பார்க்க போனால் nayanthara வந்து எல்லா தொழில்களும், அதாவது நடிப்பை தவிர மற்ற தொழிலெல்லாம் பண்ணுறாங்க. தயாரிப்பாளர் பண்ணுறாங்க, டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறாங்க, அப்புறம் அம்பானி கம்பெனியோட விளம்பர தூதராக இருக்காங்க, அப்புறம் கேர்ஃப்ரீ அந்த அமைச்சிருக்காங்க, அது இல்லாமல் சானிட்டரி நாப்கின் டவல் பண்ணுறாங்க, இன்னும் சத்துணவு தயாரிக்கிறாங்க, இப்படி நிறைய அவங்க சைட் பிஸ்னஸ் நிறையா பண்ணுறாங்க.
ம். காஃபி ஷாப் வச்சுருக்காங்க. ஓகே.
ஆமாம், அதனால் இன்னும் சொல்லப்போனால் dhanush ஐ விட அவங்க தான் பணக்காரன்னு சொல்ல முடியும்.
ஓகே. இப்போ dhanush தரப்புலேருந்து
ஏன்னா அம்பானியுடைய விளம்பர தூதராக அவங்க கூட பார்ட்னராக இருக்காங்க. அது நிறைய பேர் தெரியுது.
ஓகே.
ஓகே. இப்போ dhanush தரப்புலேருந்து இதுக்கு அஃபிஷியலாக ஏன்னா ரிப்ளை வருமா, இல்லை சைலண்ட்டாக விட்டுருவாரா?
இல்லை, அதை எடுத்துட்டேன்னு சொல்லிட்டாங்கல்ல.
ம்.
அதாவது dhanush சம்மந்தப்பட்ட அந்த நான் ரவுடி தான் இதை நாங்கள் எடுத்துட்டோம் அப்படின்னாங்க.
ம். ஓகே.
இனிமேல் அதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஓகே, இப்போ எடுத்துட்டாங்க அந்த ஆல்பத்துலேருந்தே.
ஆல்பத்துலேருந்து எடுத்துட்டேன்னா அந்த தரப்புலன்னு சொல்கிறாங்க.
ஓகே, இப்போ இந்த கோர்ட்டு கேஸ் போனதுனால இந்த இஷ்யூ இப்படி வந்திருக்குன்றீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே சார், இப்போ இந்த இஷ்யூ முடிந்ததுக்கு பிறகும் சினிமா இண்டஸ்ட்ரியில் nayanthara அவர்களும் அண்ட் dhanush அவர்களும் இந்த மோதல் போக்கு இருந்துகிட்டே இருக்கும்னு நினைக்கிறீங்களா அப்கமிங்கில்? இல்லை
இல்லை இல்லை, இதெல்லாம் வந்து தற்காலிகமான. அப்படி பார்க்கணுன்னா இங்கே நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதுவும் இல்லை.
அது அரசியலில் தானே சொல்லுவாங்க, சினிமாலையும் முடியும்.
சினிமாலையும் தான். அதாவது நீங்கள் இதே nayanthara சிம்போட நடிக்க மாட்டாங்கன்னு இப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
காசு கொடுத்து nayanthara நடிக்கலை.
ம். ஆமாம், இது நம்ம ஆளு சொல்லிட்டு ஒரு படத்தில் நடிச்சாங்க.
எவ்வளோ அசிங்கமாக நடந்துச்சு அந்த பிரச்சனைகள், போக்குவரத்து, அந்த படங்கள் வெளியே வந்தது. ஆனாலும் nayanthara எனக்கு பணம் கொடுத்தா போதுன்னு சொல்லி நடித்தாங்களா இல்லையா?
ம்.
அதனால் அது ஒரு பெரிய விஷயம் இல்லை.
ஓகே. விக்னேஸ்வரன் மீது ஒரு குற்றச்சாட்டு எப்போவுமே இருந்துகிட்டே இருக்குது சார். தானா சேர்ந்த கூட்டம் சூர்யா நடித்த படமாக இருக்கட்டும், அது வந்து ஒரு ஹிந்தி கதை, ஹிந்தி ரீமேக் படத்தை வந்து ரைட்ஸ் வாங்காமலே எடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு லாஸ்ட் நிமிஷத்தில் இஷ்யூ ஆச்சு. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா எல்ஐசின்றதை எல்ஐகேவை மாற்றினாங்க. ஸோ இது போல் இந்த கார்ப்பரேட் விஷயத்தில் வந்து இவர் மாட்டிக்கிட்டாரு, ஏன் இது போல் தொடர்ந்து செய்கிறாரு, யாரும் பண்ணிட மாட்டாங்கன்ற தைரியத்தில் பண்ணுறாரா இல்லை தெரியாமல் பண்ணுறாருன்னு நம்ம எடுத்துக்கணுமா? இது
தெரியாமல் ஒரு தானே பண்ண முடியும். இப்போ எம்எஸ் குமரன் ஒரு டைரக்டர், ப்ரொடியூசர், மியூசிக் டைரக்டர் என்ன சொல்கிறாருன்னா, நான் எல்ஐசின்னு ஏற்கனவே படம் எடுத்துக்கிட்டு இருக்கேன், இதை வந்து சொன்னேன் விக்னேஷ் சிவன்ட்ட, போய் அவ வந்தாலும் ஆனந்த பார்த்துக்கன்னு சொல்லிட்டு அவர் பாட்டு செஞ்சார்.
ம்.
அப்போ அது மட்டும் தப்பு இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஓகே. விக்னேஷ் வந்து தெரிஞ்சே தான் பண்ணுறாரு அப்போ.
ஆமாம்,
ஓகே.
ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து சாதாரண ஆட்கள் கூட தெரியும்.
ம். Copyright issue.
இப்போ திருவள்ளுவருக்கு காப்பி ரைட்ஸ் கிடையாது, கம்பராமாயணத்துக்கு காப்பி ரைட்ஸ் கிடையாது.
ம்.
மற்றவங்க எழுதுறதுலேருந்து எடுத்தோம்னாக்க அவங்ககிட்ட அனுமதி வாங்கணுமா இல்லையா?
ம்.
ஆமாம். அதனால் அந்த அனுமதி வாங்காமல் செய்கிறதுங்கிறதே சட்டப்படி தப்பான விஷயந்தான்.
ஓகே.
இப்போ அவர் தானாக சேர்ந்த கூட்டத்தில் கூட அந்த ரைட்ஸ் வாங்காமல் செஞ்சது தப்பு தான்.
ம். கடைசியாக அதில் இஷ்யூ ஆச்சு அந்த.
வச்சு அதை பேசி தீர்த்துட்டாங்க. ஏதோ சமரசத்துக்கு வந்து பேசி தீர்த்துட்டாங்க.
ம். மேபி தொடர்ந்து இது போல் செய்கிறதுனால அவர் இந்த மாதிரி பிளான் பண்ணுறாரோ, இது வந்து நம்ம கான்ட்ரவர்சி ஆகும், படத்துக்கு ப்ரொமோஷன் ஆகும் என்பதனால இப்படி பண்ணுறாரோ,
ஆமாம், இப்போ படம் அந்த ஆமாம், இல்லை இல்லை, அது விக்னேஷ் சிவன் முக்கியமானதில் nayanthara முக்கியமாக.
அது யுக்தியாகவும் மாற்றிட்டாரு. ம்.
ஏன்னா அவர் இதில் அறிக்கை விடலையே.
ஓகே.
ஏன்னா டைரக்ட் பண்ணுறது கௌதம் மேனன், அந்த மாதிரி ப்ரொடியூசர் அந்த nayanthara தான் அந்த பணம் வாங்கியிருக்காங்க.
ம்.
அதனால் nayanthara தான் அந்த விளம்பரத்துக்காக சரி இந்த படம் வருது, ஏன்னா 2 வருஷம் ஆகிப்போச்சு, எல்லாம் மறந்துப்பாங்க கல்யாணத்தை, அதுக்காக செஞ்சுருக்கலாம். ஏன்னா அது வாய்ப்பு இருக்குது.
விளம்பரத்துக்காக விளம்பர யுக்தியாக இருக்கலாம் அப்படின்னு இப்போ எல்லாம் பேச வச்சுட்டாங்கல்ல.
ம்.
நாட்டில் எவ்வளோ முக்கியமான பிரச்சனை போயிட்டுருக்கு, அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு இந்த புழுக்கு விஷயத்தை பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல.
ஓகே. இப்போது சினிமா இண்டஸ்ட்ரியே பார்த்தீங்கன்னா சார், dhanush வந்து ஒரு சைடில் நிற்கிறாரு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விக்னேஷ் சிவன், சிவகார்த்திகேயன் இவங்க எல்லாமே ஒரு டீமாக இருக்காங்க. சினிமா இண்டஸ்ட்ரியே பார்த்தீங்கன்னா ஒரு மோதல் போக்கு, லைக் பிரிஞ்சிட்டாங்களோ அப்படின்ற ஒரு பார்வை இருக்குல்ல சார், இதை எப்படி பார்க்குறீங்க?
ஏங்க இந்த மோதலே இல்லைங்க. சிவகார்த்திகேயனே சொல்லியிருக்காரு, நான் அதாவது தனுஷே சொல்லியிருக்காரு, நான் வந்து சிவகார்த்திகேயனை அறிமுகப்படுத்தலை, சிவகார்த்திகேயன் தன்னுடைய முழு திறமையினால தான் அவர் வந்தார் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
இவங்களா இடைத்தரகர்கள் வந்து சிவகார்த்திகேயனை dhanush கொண்டு வந்தார், dhanush கொண்டு வந்தாருங்கிறதே தப்பு. அவர் மெரினா படத்துலேயே கதாநாயகன் ஆகிட்டார்.
ம். பாண்டியராஜ் சார்.
பாண்டியராஜ் சொல்லவே இல்லையே, நான் தான் சிவகார்த்திகேயனை கொண்டு வந்தேன்னு. சிவகார்த்திகேயனுக்கு ஒரு வியூஸ் இருந்துச்சு.
ம்.
அப்போ வந்து விஜய் டிவியில் ஒரு நல்ல வெல்நோன் தொகுப்பாளராக இருந்தார், இன்டர்வியூ எடுத்தார், பேட்டி இருந்தார்.
ம்.
ஸோ அதை வச்சு அவங்க வந்து போட்டாங்க, படம் நல்லா போச்சு.
ஓகே. இப்போ இந்த இரண்டு செக்டாராக பிரிஞ்சு இல்லை தமிழ் சினிமா?
இல்லை, அது அப்பப்போ ஏங்க இப்போது dhanush படத்தை ஓவர்டேக் பண்ணிட்டு வசூல் அப்படின்னா அந்த வரும்.
ம்.
அப்புறம் dhanush இவங்க படத்தை ஓவர்டேக் பண்ணிட்டாங்கன்னா அப்படி வரும்.
ஓகே.
இப்போது என்ன சொல்லியிருக்காங்க, அமரன் படத்தை விட இந்த படம் கங்குவா 2 நாளில் அதிகமாகிட்டு இருக்கிறாங்க.
கங்குவாவா? ம்.
இதெல்லாம் வந்து இன்கம் டேக்ஸ் தான் தெரியும் எவ்வளோ வருமானம் என்ன போக்குவரத்து. விளம்பரத்துக்காக என்ன வேணால் சொல்லலாம். 2 நாளில் 200 கோடியும் எப்படி 200 கோடி வரும்?
Okay sir.
அது மாதிரி அந்த உண்மை வசூல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நம்ம உண்மையாக எடுத்துக்க முடியாது.
ஓகே.
இதை இப்போ அஜித் விஜய் ரசிகர்கள் சண்டை போடுறாங்க, அஜித் விஜய் என்ன சண்டையாக போடுறாங்க? இல்லை இல்லை. அது இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பெரிய பரபரப்பு வந்து அந்த பெட்ரோல் கொண்டு வீசியிருக்காங்க அமரன் தியேட்டரில், மேட்டுப்பாளையத்தில்.
Okay sir. ம்.
இவ்வளோத்துக்கு அந்த படத்தை, ஆமாம், அந்த படத்தை ரிலீஸ் பண்ணது ரெட் ஜெயண்ட் மூவிஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
தென் மாவட்டத்தில். ம்.
அப்புறம் ஆனால் அந்த படம் பார்க்கும்போது அந்த அந்த ஆட்களுக்கு கொஞ்சம் அது உண்டிங்காக தான் இருக்கும்.
ம்.
ஏன்னா காஷ்மீரோட சேரணும் அப்படின்னு சொல்கிற இஸ்லாமியர்கள் இருக்காங்க, இன்னும் இந்தியாவில் இருக்காங்க.
ம். ம்.
அவங்க அங்கே தகராறு பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
எப்படி இலங்கையில் விடுதலை ஈழ விடுதலை கேட்டாங்களோ அதே மாதிரி அதை வந்து இவங்க வந்து தமிழில் போடவே இல்லை.
ஓகே.
அந்த ஹிந்தியிலேயே வசனத்தை வச்சு அப்படியே வச்சுட்டாங்க. அது தமிழில் மாறி இருந்தால் முதல் நாளே தெரிஞ்சிருக்கும்.
ம்.
அப்புறம் உருது, அப்புறம் ஹிந்தின்னு போய் 4வது நாள் 5 நாள் தான் தெரிஞ்சிருக்கு. அது பெரிய உச்சக்கட்டமானது. ஜவாஹிருல்லான்னு ஒரு எம்எல்ஏ பேசினார், அதனால் அது பெருசாகிடுச்சு.
ம்.
ஆனால் ஜவாஹிருல்லாவும் வந்து திமுக கூட்டணியில் எம்எல்ஏ தான், நல்லா பேசி பிடிச்சிருவாங்க.
ம். மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய பல்வேறு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
வாழ்க வளமுடன்.